வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தக்கோரி பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. குலதெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் என ஆளுநர் RN Ravi ஒருபோதும் தெரிவிக்கவில்லை. தவறான செய்திகளை மக்கள் மத்தியில் பரப்பும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க ஆளுநர் மாளிகை வலியுறுத்தல். ஆளுங்கட்சியினர் துணையோடு விஷச்சாராய விற்பனை நடைபெறுவதாக EPS பகிரங்க குற்றச்சாட்டு. உண்மையை வெளிக்கொண்டு வர CBI விசாரணை தேவை என்றும் வலியுறுத்தல். முதல்வராக இருந்தபோது CBI மீது நம்பிக்கை வைக்காத EPS இப்போது நம்புவது ஏன்? திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கேள்வி. CBCID விசாரணையில் நம்பிக்கை இல்லை என பாஜக பிரமுகர் தமிழிசை பேட்டி. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்புகள் குறித்து ஆளுநரை சந்தித்து புகார் மனு அளித்ததாக தகவல். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பிணத்தின் மீது அரசியல் செய்வதை பாஜக தலைவர்கள் தவிர்க்க வேண்டும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆவேசம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 64 பேர் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் 29 மனுக்கள் ஏற்பு. வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதை கண்டித்து ஸ்ரீமதியின் தாய் செல்வி தர்ணா. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி பிரதமர் மோடிக்கு மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடிதம். மருத்துவ மாணவர் சேர்க்கையில் பழைய நடைமுறையை மீண்டும் கொண்டு வர வேண்டுகோள். கர்நாடகாவில் பாலியல் புகாரில் சிக்கிய சூரஜ் ரேவண்ணாவிற்கு 8 நாள் போலீஸ் காவல். குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு. தென்கொரியாவில் லித்தியம் பேட்டரி தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து. 22 பேர் உடல் கருகி உயிரிழப்பு. இங்கிலாந்து இளவரசர் மூன்றாம் சார்லஸின் சகோதரி ஆனியின் தலையில் காயம். சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதி. ஜிம்பாப்வேவிற்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடர். இந்திய அணியின் கேப்டனாக தொடக்க வீரர் சுப்மன் கில் நியமனம். T20 உலகக்கோப்பை தொடரில் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியது இந்திய அணி. சூப்பர் 8 போட்டியில் ஆஸ்திரேலியாவை 24 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இனி விரிவான செய்திகள். மத்திய அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தக்கோரி நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தீர்மானம் நிறைவேற்றப்படும் என முதல்வர் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். கல்வித்துறை மானிய கோரிக்கை மீதான விவாதத்தில் பேசியபோது இந்த அறிவிப்பை முதல்வர் வெளியிட்டார்.
சாதி வாரியான மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பு ஒன்றிய அரசால் விரைந்து எடுக்கப்பட வேண்டும். அதற்காக இந்த கூட்டத்தொடரிலேயே தீர்மானத்தை கொண்டு வரலாம் என்று நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம்.
சட்டப்பேரவையில் தமிழ் வளர்ச்சித்துறையின் கீழ் புதிய அறிவிப்புகளை செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் வெளியிட்டார். அப்போது பேசிய அவர், தமிழுக்கு செம்மொழி தகுதி பெற்றுத்தந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் பெருமையை போற்றிடும் வகையில் 2025ஆம் ஆண்டு முதல் அவர் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் தேதி தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆண்டுதோறும் செம்மொழி நாள் விழாவாக கொண்டாடப்படும் என அறிவித்தார். குலதெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ரவி கூறியதாக வெளியான தகவலுக்கு ஆளுநர் மாளிகை மறுப்பு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வெளியிட்ட அறிக்கையில், தீய நோக்கத்துடன் பொதுமக்களை தவறாக வழிநடத்தும் போலி செய்தியை வெளியிட்டதற்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதாக கூறப்பட்டுள்ளது. விஷசாராய விவகாரத்தில் தமிழக அரசின் செயல்பாட்டை கண்டித்து கள்ளக்குறிச்சியில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மேடையில் பேசிய இபிஎஸ், அரசின் அடக்குமுறைகளைக் கண்டு அதிமுக அஞ்சாது என கூறினார்.
ஆளுங்கட்சி சேர்ந்த அதிகாரமிக்கவர்கள் இதில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதையெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்றால் சிபிஐ நீதி விசாரணை வேண்டும். போராட்டம் நடத்தினால் நீங்க ஒடுக்குவீர்களா, முடக்குவீர்களா? இதற்கெல்லாம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சுவது கிடையாது.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய சம்பவத்தில் பாஜகவிற்கு தொடர்பு இருப்பதாக திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
அன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற போது சிபிஐ மீது நம்பிக்கை இல்லாத எடப்பாடிக்கு திடீர்னு எப்போ வருது? நிர்மலா சீதாராமனை போன்றவர்கள் பொறுப்பற்ற முறையில் பேசுகிறார். திமுகவுக்கு இதற்கும் தொடர்பு இருக்கிறது என்று சொல்கிறாரே, நான் ஆணித்தரமாக உங்கள் மூலமாக சொல்கிறேன், பாஜகவை சார்ந்தவர்களுக்கு இதிலே தொடர்பு இருக்கிறது.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரம் தொடர்பாக தமிழக அரசின் சிபிசிஐடி விசாரணையில் தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என பாஜக பிரமுகர் தமிழிசை தெரிவித்துள்ளார். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தலைமையில் பாஜக மூத்த உறுப்பினர்கள் குழு ஆளுநர் RN ரவியை நேரில் சந்தித்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன், சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பதே தங்களது கோரிக்கை என கூறினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களை ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இதில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் சிபிஐ என்கொயரி வேண்டும் என்று, விசாரணை வேண்டும் என்பதுதான் எங்களது தீர்க்கமான ஒரு கோரிக்கை.
பிணத்தின் மீது அரசியல் செய்வதை பாஜக தலைவர்கள் தவிர்க்க வேண்டும் என தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகை காட்டமாக தெரிவித்துள்ளார்.
புதுடெல்லியில் இருக்கின்ற தலைவர்கள் வாய் திறக்கவில்லை என்று பிணத்தின் மீதும் மலிவான அரசியல் செய்வதை பாஜக தலைவர்கள் தவிர்க்க வேண்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக அவர்கள் செய்யும் அரசியல் அவர்களுக்கு எதிராக முடியும்.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய பலி குறித்து காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, காங்கிரஸ் MP ராகுல் காந்தி வாய் திறக்காதது ஏன் என மத்திய இணை அமைச்சர் எல் முருகன் கேள்வி எழுப்பியுள்ளார். பலியானவர்களில் 36 பேர் தலித் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் என குறிப்பிட்டவர், சமூக நீதி பேசும் இந்தியா கூட்டணி தலைவர்களில் ஒருவரான தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேரடியாக சென்று பாதிக்கப்பட்டவர்களை பார்க்காதது ஏன் எனவும் கேள்வி எழுப்பினார். இவ்விவகாரத்தில் சிபிஐ விசாரணை வேண்டும் எனவும் குறிப்பிட்டார்.
கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்பு சம்பவத்தை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எம்பியும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவருமான திருமாவளவன் இதில் பங்கேற்றார். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதில் பேசிய திருமாவளவன் மதுவிலக்கு கொள்கையை தேசிய கொள்கையாக அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி விஷச்சாராயம் குடித்தவர்களில் இதுவரை 8 பேர் சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளனர். 100க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் 59 பேர் உயிரிழந்திருப்பதாக மாவட்ட நிர்வாகம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மேலும் கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் 6 பேருக்கும், புதுச்சேரி ஜிப்மரில் சிகிச்சை பெற்று வரும் 4 பேருக்கும் கண் பார்வை பறிபோகியுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட 55 பேர் வேட்புமனு தாக்கல் செய்திருந்த நிலையில் வேட்புமனு பரிசீலனைக்கு பிறகு திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி உட்பட 29 மனுக்கள் ஏற்கப்பட்டன. கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதியின் தாயார் செல்வி உட்பட 35 சுயேட்சை வேட்பாளர்களின் மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இதை எதிர்த்து அவர்கள் தேர்தல் நடத்தும் அலுவலர் அலுவலகத்தின் முன்பு தர்ணாவில் ஈடுபட்டனர். 18வது மக்களவையின் முதல் கூட்டம் நேற்று தொடங்கிய நிலையில் இடைக்கால சபாநாயகர் மக்தாப் தேர்வு செய்யப்பட்ட எம்பிக்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். இதன் தொடர்ச்சியாக பிரதமர் மோடி நாடாளுமன்ற உறுப்பினராக பதவியேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள் பதவியேற்றனர். மாநிலங்களின் அகர வரிசைப்படி எம்பிக்கள் பதவியேற்று வருவதால் தமிழக எம்பிக்கள் இன்று பதவியேற்கிறார்கள். நாடு முழுவதும் நீட் தேர்வு முறைகேட்டை கண்டித்து போராட்டம் தொடர்ந்து வரும் நிலையில் 18வது முதல் கூட்டத்தொடரிலேயே இந்த விவகாரத்தை எழுப்ப எதிர்க்கட்சிகள் திட்டமிட்டுள்ளன. கூட்டம் தொடங்கிய முதல் நாளில் மத்திய அமைச்சர்கள் எம்பியாக பதவியேற்றபோது கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் எம்பியாக பதவியேற்க வந்தார். அப்போது அங்கிருந்த எதிர்க்கட்சி எம்பிக்கள் நீட் நீட் என முழக்கமிட்டனர். நீட் நுழைவுத் தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டுமென பிரதமர் மோடிக்கு மேற்குவங்க முதல்வர் மம்தா பானர்ஜி கடிதம் எழுதியுள்ளார். அவர் எழுதியுள்ள கடிதத்தில் வினாத்தாள் கசிவு, ஆள் மாறாட்டம் உள்ளிட்ட நிகழ்வுகள் மருத்துவக் கல்வியின் தரத்தை சமரசத்திற்கு உட்படுத்துவதோடு நாட்டில் மருத்துவ வசதிகள் மற்றும் சிகிச்சைகளின் தரத்தையும் வெகுவாக பாதிப்பதாக தெரிவித்துள்ளார். எனவே நீட் தேர்வு முறையை ரத்து செய்துவிட்டு பழைய முறைப்படி மாநில அரசுகளை மருத்துவர் மாணவர் சேர்க்கைக்கு நுழைவுத் தேர்வுகளை நடத்த அனுமதிக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். பிரதமர் மோடி பதவியேற்ற 15 நாட்களிலேயே இத்தனை பிரச்சினைகள் என பட்டியலிட்டுள்ள ராகுல்காந்தி இனி மோடி பதிலளிக்காமல் தப்ப முடியாது என கூறியிருந்தார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில் மோடி அரசு அரசியலமைப்பு மீது தாக்குதல் நடத்த அனுமதிக்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார். இந்தியா கூட்டணி வலுவான எதிர்க்கட்சியாக அழுத்தம் கொடுக்கும், மக்கள் குரலை எழுப்பும், பிரதமர் பதிலளிக்காமல் தப்ப விடமாட்டோம் எனவும் கூறியிருந்தார். பாலியல் புகாரில் சிக்கியுள்ள சூரஜ் ரேவண்ணாவிற்கு 8 நாட்கள் போலீஸ் காவல் வழங்கி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரஜ்வல் ரேவண்ணாவின் சகோதரர் சூரஜ் ரேவண்ணா மீது சேத்தன் என்பவர் பாலியல் புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட சூரஜ் ரேவண்ணா நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டார்.
தென்கொரியாவில் லித்தியம் பேட்டரி ஆலையில் ஏற்பட்ட பயங்கர தீ விபத்தில் 22 பேர் உயிரிழந்தனர். இதில் 18 பேர் சீனாவைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. தீ பரவிய சில நொடிகளில் பேட்டரிகளில் இருந்து வெளியான நச்சு வாயுவால் பாதிக்கப்பட்டவர்கள் இறந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. சுமார் 6 மணி நேர போராட்டத்திற்கு பின் தீயானது முற்றிலும் அணைக்கப்பட்டது. இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸின் சகோதரியும் இளவரசியுமான ஆனி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தலையில் ஏற்பட்ட காயம் காரணமாக மேற்கு இங்கிலாந்தின் பிரிஸ்டலில் உள்ள சவுத் மீட் மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் இளவரசி ஆனி குணமடைவார் என நம்புவதாக பக்கிங்ஹாம் அரண்மனை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான T20 cricket தொடரில் இந்திய அணியின் கேப்டனாக தொடக்க வீரர் சுப்மன் கில் நியமிக்கப்பட்டுள்ளார். அடுத்த மாதம் ஜிம்பாப்வே சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய கிரிக்கெட் அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் விளையாட உள்ளது. T20 உலகக்கோப்பை தொடரில் வெஸ்ட் இண்டீஸை வீழ்த்தி தென்னாப்பிரிக்க அணி அரையிறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றது. சூப்பர் 8 சுற்று முடிவில் குரூப் 2 பிரிவில் தென்னாப்பிரிக்கா முதல் இடத்தையும் இங்கிலாந்து இரண்டாவது இடத்தையும் பிடித்து அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளன. 2 புள்ளிகளை மட்டுமே பெற்ற வெஸ்ட் இண்டீஸ் சூப்பர் 8 சுற்றுடன் உலகக்கோப்பை தொடரில் இருந்து வெளியேறியுள்ளது. T20 உலகக்கோப்பை சூப்பர் 8 சுற்றில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய இந்திய அணி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. 206 ரன்கள் இலக்கை நோக்கி ஆடிய ஆஸ்திரேலிய அணி 24 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவியது. இந்த வெற்றியின் மூலம் 6 புள்ளிகளை பெற்ற இந்திய அணி அடுத்த சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது. அரையிறுதியில் இங்கிலாந்து அணியை இந்தியா எதிர்கொள்ளும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக ஒரு வரி செய்திகள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ் மொழியை அலுவல் மொழியாக்கும் கோரிக்கை மனு மத்திய நீதித்துறையின் மறுபரிசீலனையில் இருப்பதாக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமின் பிறந்த நாள் இனி அரசு விழாவாக கொண்டாடப்படும் என செய்தித்துறை அமைச்சர் சாமிநாதன் அறிவித்துள்ளார். மதுரை எய்ம்ஸ் மாணவர்களுக்கான விடுதிகளை நடத்த ஆர்வமுள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம் என்று மதுரை எய்ம்ஸ் நிர்வாகம் அறிவித்துள்ளது. தமிழகத்தில் உள்ள 6 சட்டக் கல்லூரிகளில் இந்த ஆண்டு முதல் கூடுதலாக 480 மாணவர்கள் அனுமதிக்கப்படுவார்கள் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அறிவித்துள்ளார். செங்கல்பட்டு அடுத்த மறைமலை நகரில் ஐடி ஊழியர் கொலை சம்பவத்தில் அவரது நண்பர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏரியில் புதைக்கப்பட்ட உடலை தோண்டி எடுத்து உடற்கூராய்வு செய்ய காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர். மாஞ்சோலை தேயிலை தோட்ட பகுதியில் கடைசி பொதுமக்கள் இருக்கும் வரை பேருந்து சேவை தொடரும் என நெல்லை மண்டல போக்குவரத்து துறை மேலாண் இயக்குநர் தெரிவித்துள்ளார். மதுரை விமான நிலையத்திற்கு மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வழங்கிய ஜாமீனுக்கு தடை கோரிய அமலாக்கத்துறையின் மனு மீது டெல்லி உயர்நீதிமன்றம் இன்று தீர்ப்பளிக்கிறது. கேரள மாநிலத்தின் பெயரை கேரளம் என திருத்தம் செய்யும் தீர்மானம் அம்மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டது.
ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு தனது சொந்த தொகுதியான குப்பத்தில் 2 நாள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். அமெரிக்காவில் நடைபெற்று வரும் கோபா அமெரிக்கா கால்பந்து தொடரின் லீக் போட்டியில் பனாமாவை 3-1 என்ற கோல் கணக்கில் உருகுவே அணி வீழ்த்தியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு நடத்தக்கோரி பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றம். தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. குலதெய்வ வழிபாட்டை தடை செய்ய வேண்டும் என ஆளுநர் RN Ravi ஒருபோதும் தெரிவிக்கவில்லை. தவறான செய்திகளை மக்கள் மத்தியில் பரப்பும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க ஆளுநர் மாளிகை வலியுறுத்தல். ஆளுங்கட்சியினர் துணையோடு விஷச்சாராய விற்பனை நடைபெறுவதாக EPS பகிரங்க குற்றச்சாட்டு. உண்மையை வெளிக்கொண்டு வர CBI விசாரணை தேவை என்றும் வலியுறுத்தல். முதல்வராக இருந்தபோது CBI மீது நம்பிக்கை வைக்காத EPS இப்போது நம்புவது ஏன்? திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi கேள்வி. CBCID விசாரணையில் நம்பிக்கை இல்லை என பாஜக பிரமுகர் தமிழிசை பேட்டி. கள்ளக்குறிச்சி விஷச்சாராய உயிரிழப்புகள் குறித்து ஆளுநரை சந்தித்து புகார் மனு அளித்ததாக தகவல். கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் பிணத்தின் மீது அரசியல் செய்வதை பாஜக தலைவர்கள் தவிர்க்க வேண்டும். தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை ஆவேசம். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 64 பேர் வேட்புமனு தாக்கல் செய்த நிலையில் 29 மனுக்கள் ஏற்பு. வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதை கண்டித்து ஸ்ரீமதியின் தாய் செல்வி தர்ணா. நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி பிரதமர் மோடிக்கு மேற்குவங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி கடிதம். மருத்துவ மாணவர் சேர்க்கையில் பழைய நடைமுறையை மீண்டும் கொண்டு வர வேண்டுகோள். கர்நாடகாவில் பாலியல் புகாரில் சிக்கிய சூரஜ் ரேவண்ணாவிற்கு 8 நாள் போலீஸ் காவல். குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு. தென்கொரியாவில் லித்தியம் பேட்டரி தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து. 22 பேர் உடல் கருகி உயிரிழப்பு. இங்கிலாந்து இளவரசர் மூன்றாம் சார்லஸின் சகோதரி ஆனியின் தலையில் காயம். சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதி. ஜிம்பாப்வேவிற்கு எதிரான 5 போட்டிகள் கொண்ட T20 cricket தொடர். இந்திய அணியின் கேப்டனாக தொடக்க வீரர் சுப்மன் கில் நியமனம். T20 உலகக்கோப்பை தொடரில் அரையிறுதி சுற்றுக்கு முன்னேறியது இந்திய அணி. சூப்பர் 8 போட்டியில் ஆஸ்திரேலியாவை 24 ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.